எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாள். இன்னைக்கு என்ன நாள்னா, முதல் முதல்ல என்னோட யூடியூப்ல இருந்து முதல் சம்பளமா எனக்கு வந்திருக்கு. நான் யூடியூப் ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் தான் ஆகுது. எப்போ ஆரம்பிச்சேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆரம்பிச்சது. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இது எல்லாமே உங்களால தான். அதுக்கு முன்னாடி என்னை பத்தி சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து பிறந்து வளர்ந்ததெல்லாம் வந்து மதுராந்தகத்துல தான். அப்புறம் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தது வந்து மயிலாப்பூர். இங்க மயிலாப்பூர்ல வந்து இப்போ கல்யாணம் ஆயிட்டு வந்துட்டு முப்பத்தாறு வருஷம் ஆகுதுங்க. இந்த முப்பத்தாறு வருஷத்துல ஆஹ் நிறைய விஷயங்களை நான் பார்த்துருக்கேன். நம்ம வீட்டு கஷ்டங்களை அறிஞ்சு ரொம்ப ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன் வீட்டில். அப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் எங்கே வேலைக்கு போனேன்னா வீட்டு வேலைக்கு தாங்க போனேன். அப்போ முதல் சம்பளம் வந்து எனக்கு இரநூத்தம்பது ரூபா தான். ஒரு வீட்டில் இரநூத்தம்பது ரூபானா ரெண்டு வீட்டு வேலை செய்வேன். மொத்தம் ஐநூறுரூபா கிடைக்கும். அதை வச்சு குடும்ப கஷ்டத்துக்கு கொஞ்சம் யூஸ் பண்ணிப்பேன். அப்புறம் பசங்களையும் வந்து ஓரளவுக்கு படிக்க வச்சேன் அதுலேயே. அதுக்கப்புறம் அந்த சம்பளம் வந்து நமக்கு வந்து கட்டுப்படி ஆகலை. திரும்பவும் வந்து ட்ரை பண்ணேன். ஒரு கம்பெனியில், ஒரு பெரிய கம்பெனியில் வந்து ஒரு ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு சேர்ந்தனுங்க. சேர்ந்த ஒரு ஒரு அந்த ஒரு மாதத்துலேயே, ஃபஸ்ட்டு மாதத்துலேயே எனக்கு வந்து ஆறாயிரம் ரூபாய் சேலரி கிடச்சிதுங்க. அப்புறம் அதுவே எனக்கு பெரிய பெரிய உதவியாக இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி பதினஞ்சாயிரம் சம்பளம் வரைக்கும் நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்னா எட்டு வருஷம் வேலை பண்ணிட்டுருக்கேன். இப்போ அந்த எட்டு வருஷத்துல பதினஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு சம்பளம் கிடச்சி கடைசியாக. அதுக்கு நடுவில் நம்ம பசங்களை வந்து படிக்க வச்சு அவங்க ஒரு நல்ல வேலைக்கு போய் அவங்க ஓரளவுக்கு செட்டில் ஆனாங்க. பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணோம், பையனுக்கும் கல்யாணம் பண்ணோம். எல்லாமே பசங்களோட உழைப்பும் அதில் இருந்தது. எல்லாரும் சேர்ந்து நாங்கள் ஓரளவுக்கு எப்படியோ முன்னுக்கு வந்துட்டோம். கொஞ்சம் இப்போ வந்து கொஞ்சம் செட்டில் ஆயிட்டாங்க. அதுக்கு அந்த சந்தோஷம் வேற. அதுக்கப்புறம் அவங்க வந்து குழந்தை பிறந்த பிறகு நான் என்ன பண்ணேன், என் வேலையை ரிசைன் பண்ணிட்டேன். வேலையை ரிசைன் பண்ணிட்டு இப்போ வீட்டில் தான் இருக்கேன். பாப்பாவை பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையும் கவனிச்சிக்கிட்டு ஹவுஸ் ஒய்ஃபாக வீட்டில் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஐடியா கொடுத்தாங்க. பையன் தான் இந்த ஐடியா கொடுத்தான், யூடியூப்பில் வந்து யூடியூப் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த யூடியூப் பற்றிலாம் எனக்கு எதுவுமே தெரியாது. எடிட்டிங் தெரியாது, அதில் என்ன பண்ணுறது அப்படின்னு கூட எனக்கு தெரியாது. எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் பேசினா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால, நம்ம வீட்டில் என்ன சமைக்கிறோமோ அதை காட்டினா போதும். நம்ம அதுக்குன்னு நம்ம போய் சமைக்க த முடியாது. ஏன்னா அதுக்குன்னு நம்ம சமைக்க ஆரம்பிச்சோம்னா அதுக்கே ஒரு ஆயிரம் ரூபாய் செலவாகும். அந்த மாதிரிலாம் எங்கள் வீட்டு எங்கள் வீட்டுக்கார் வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நான் சமையல் பண்ண முடியும். அந்த சமையலை வச்சு தான் வந்து நான் வந்து வீடியோ போட்டேன். ஒரு அளவுக்கு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தான் பார்த்தாங்க. வியூவர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் தான் வந்தது. இப்போ லைவ் ஆரம்பித்து நிறைய சப்ஸ்கிரைப் நமக்கு கிடைச்சாங்க. மொத்தம் வந்து இப்போ முப்பத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் நமக்கு இருக்காங்க. அவங்களோட ஆதரவும் அன்பும் ஆதரவும் தான் நமக்கு வந்து இப்போ இது ஆதாரம்.
அதுக்கப்புறம் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சு இப்போ ஒரு அளவுக்கு நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். இன்னொரு நல்ல விஷயம் அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சொல்லுவேன். வெயிட் பண்ணுங்க. இந்த இந்த முதல் மாதம் சம்பளம் எவ்வளோ கிடச்சிருக்குன்றத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஒம்பதாயிரம் ரூபாய் எனக்கு கிடச்சிருக்குங்க. கை தட்டுங்க. ஒம்பதாயிரம் கிடச்சிருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஹாப்பியா இருக்கு. இது எல்லாமே உங்களால தாங்க. எங்க உங்களுடைய அன்பும் ஆதரவும் இன்னும் நான் வந்து எனக்கு கிடைக்கணும்ன்ட்டு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றிங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.